ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே இந்த நாளிலே உங்களுக்கு வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறேன். எப்படி இருக்கீங்க? சந்தோஷமா இருக்கீங்களா? மகிழ்ச்சியா இருக்கீங்களா? உங்களை சந்திக்கிறதுல மிகுந்த மகிழ்ச்சி அடைகிறேன். பிறந்த நாளை திருமண நாளை கொண்டாடுகிற பிள்ளைகளை இயேசுவின் நாமத்தினால் ஆசீர்வதிக்கிறேன். இந்த நாளிலும் கூட நாங்கள் உங்களுக்காக ஜெபிக்கிறோம், நீங்கள் எங்களுக்காக ஜெபித்துக் கொள்ளுங்க. இந்த நாளிலே நம்முடைய வாழ்க்கையில எதிர்காலத்தை குறித்த பயம். ஆண்டவரே, என் எதிர்காலத்துல நீர் என்ன வைத்திருக்கீங்க, என் எதிர்காலத்தை குறித்து நான் பயப்பட்டு கொண்டிருக்கிறேன்னு சொல்லி கலங்கி தவிக்கிறீங்களா? இன்றைக்கு ஆண்டவர் உங்களை பார்த்து தான் சொல்றாரு, உன் எதிர்காலத்தை குறித்து நீ பயப்படாதே, நான் நேர்த்தியாய் செய்து முடிக்கப் போகிறேன் என்று சொல்லி வாசிக்கிறேன், கேளுங்க. பிரசங்கி மூன்றாம் அதிகாரம் பதினோராம் வசனம். அவர் சகலத்தையும் அதினதின் காலத்திலே நேர்த்தியாய் செய்திருக்கிறார். ஆம் பிரியமானவர்களே, இந்த நாளிலே உன்னுடைய எதிர்கால வாழ்க்கை எப்படி இருக்க போகிறதோ என்று சொல்லி நீ கலங்கி தவித்து கொண்டிருக்கலாம். என் பிள்ளையுடைய வாழ்க்கை எப்படி இருக்க போகிறதோ தெரியல ஆண்டவரேன்னு சொல்லி நீ கலங்கி தவித்து கொண்டிருக்கலாம். ஆண்டவர் இன்றைக்கு உன்னை பார்த்து சொல்றாரு, நான் நேர்த்தியாய் காரியங்களை செய்து முடிக்க போறேன், ஏன் பயப்படுற? உன் பிள்ளையுடைய வாழ்க்கை கரம் என்னுடைய கரத்தின் கிரியிலிருந்து வெளிப்பட போகிறபடியினால நான் இந்த நாளிலே நேர்த்தியாய் செய்து முடிக்கிற தேவனாய் உன் குடும்பத்திற்காய் கடந்து வந்திருக்கிறேன். இதோ உன் குடும்பத்திலே மணவாளின் சத்தத்தையும் மணவாட்டியின் சத்தத்தையும் நான் தொனிக்க பண்ண போகிறேன். இந்த நாளிலே நீ குறித்து கவலைப்பட வேண்டிய அவசியமே இல்லை. எல்லா தடைகளையும் நான் தகர்த்தெறிந்து இந்த நாட்டில் அதினதின் காலத்துல நேர்த்தியாய் செய்து முடிக்கிறவர் உன் பிள்ளையுடைய வாழ்க்கையில நேர்த்தியாய் செய்து முடிக்கும்படியாய் கடந்து வந்திருக்கிறேன். உன் பிள்ளையுடைய வேலைக்காக நீ ஜெபித்து கொண்டிருக்கலாம். அதற்கேற்ற பதில் வரவில்லை என்று சொல்லி நீ கலங்கி தவித்து கொண்டிருக்கலாம். ஆண்டவர் இன்னைக்கு உன்னை பார்த்து சொல்றாரு, நான் நேர்த்தியாய் உன் பிள்ளையுடைய வா வாழ்க்கையிலே வேலை வாய்ப்புகளை கொடுத்து அவர்களை நான் கனப்படுத்துவேன். நீ எங்க கடந்து செல்லணும்னு சொல்லி நினைக்கிறாயோ அந்த இடத்திலெல்லாம் தேவனுடைய நாம மகிமைப்படும்படியான காரியத்தை தேவனுடைய வாழ்க்கையில செய்து உன்னை கனப்படுத்துவார். பயப்படாதீங்க. உங்க தொழில நீங்க எதிர்பார்த்திருக்கலாம், அந்த காரியத்தை நேர்த்தியாய் தேவன் செய்ய போறாரு. ஏன் இந்த பிசினஸ் தொடங்க இவ்வளவு தாமதமாய் கொண்டிருக்குன்னு சொல்லி நீங்க கலங்கி தவிக்கலாம். ஆண்டவர் இன்றைக்கு நேர்த்தியாய் அந்த தொழிலை தொடங்கும்படியான காரியத்தை செய்து உங்களை கனப்படுத்துவார். கண்களை மூடி ஜெபிப்போம். அன்புள்ள ஆண்டவரே, இந்த நாளுக்காக உமக்கு நன்றி செலுத்துறையா. இந்த நாளிலும் கூட தகப்பனே உம்மை துதிக்கிற ஸ்தோத்திரிக்கிறையா. உடைய கரந்தோட வல்லமை உடைய பிள்ளைகள் மேல் பாய்ந்து செல்லட்டும். எந்தெந்த காரியங்களா நேர்த்தியாய் நடக்க விடலை என்று சொல்லி கலங்கி தவிக்கிறாங்களோ அந்த காரியங்களையெல்லாம் நேர்த்தியாய் செய்து முடித்து அவர்களை நீர் ஆச்சரியப்படுத்தப்படுவதற்காய் நன்றி செலுத்துறோம். எதிர்காலத்தை குறித்து பயப்படுற உடைய பிள்ளைகளுடைய வாழ்க்கையில ஆசீர்வாதமான வாழ்க்கையை கொடுத்து நீர் அவர்களை கனப்படுத்தப்படுவதற்காய் நன்றி செலுத்துறையா. பிறந்த நாளை திருமண நாளை கொண்டாடுகிற பிள்ளைகளை இயேசுவின் நாமத்தினால் ஆசீர்வதித்து ஜெபிக்கிறேன் ஏசப்பா. அப்பா, இம்மட்டும் உதவின எபினேசர் இனியும் உதவுவேன் என்று சொன்ன வார்த்தையின்படி இனி அவர்களுக்கு உதவி செய்து நீர் கனப்படுத்தப்படுவதற்காய் நன்றி செலுத்துறோம். பொறுப்படுத்திக் கொள்ளுங்க, ஆசீர்வதிங்க. இயேசுவின் நாமத்தில் ஜெபிக்கிற நல்ல பிதாவே, ஆமென்.